நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழ் புத்தாண்டில் கண் திருஷ்டியில் மாட்டப் போகும் 3 ராசிகள், கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய 5 ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு. இந்த வருடத்தில் கண் திருஷ்டியில் மாட்டப்போகும், அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு பல நல்ல பலன்கள் மட்டும்தான் நடக்கும். ஆனாலும் அவர்களுக்கு இதெல்லாம் எனக்கு நல்லது நடக்க போகுது, இப்படிலாம் நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அதிகமாக கண் திருஷ்டியில் மாட்ட போகும் 5 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசிக்காரர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள், கடகம், கன்னி, துலாம், மகரம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் கட்டாயம் இந்த ஒரு வருஷ காலம் கண் திருஷ்டியால் பல அவதிகள் படுவாங்க. அதனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் நல்ல தூபம் போடணும். வெண்கடுகு குங்குளியம் சேர்த்து தூபம் போடுங்க. வீட்டில் உள்ளவங்க அனைவருக்குமே சூடம் சுற்றி போடுறது, வெளில எங்கேயாவது போயிட்டு வந்தால் எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, இதெல்லாம் தொடர்ந்து இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தால் தான் அதிக கண் திருஷ்டி படாமல் இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கண்ணடி படாமல் இருப்பதற்காக உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய 3 ராசிகள். அது ஏங்க இந்த 3 ராசிகளுக்கு மட்டும் குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு சில தீங்குகள் விளைய போகின்றது. அந்த தீங்குகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி குலதெய்வத்திடம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் குலதெய்வ வழிபாடு எந்த குடும்பத்தில் முறையாக செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் கிரக பெயர்ச்சினால ஒரு சிலருக்கு பாதகமான சூழல் இருக்கும், ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்கும். இந்த பாதகமாக இருக்கிறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஒருத்தவங்க. ஆனால் குலதெய்வ வழிபாடை நம்ம வீட்லையா இருக்கட்டும், குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒருக்க போய் வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. பெரிய கஷ்டம் வந்தாலும் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணையாக நிற்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு எளிமையாக உங்களால் கடக்கக்கூடிய ஒரு தைரியத்தை கண்டிப்பாக அந்த குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். 12 ராசிக்காரர்களுமே குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யணும். குலதெய்வத்தை மிஞ்சின தெய்வமே கிடையாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் உங்களுக்காக வரக்கூடிய ஒரு உயிர் தெய்வம் அப்படின்னா அது குலதெய்வம் மட்டும்தான். அந்த குலதெய்வத்தை இந்த வருடம் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டிய 3 ராசிகளில் முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வரலாம்.
நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மேலதிகாரிகள்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது, இல்லை நீங்கள் சொந்த தொழில் செய்யும் போதுமே உடன் பணிபுரிபவர்கள் அந்த அளவுக்கு உதவிகரமாக இல்லாமல் இருப்பது, இது போன்ற ஏதோ ஒரு மன உளைச்சல் வந்து இந்த வருடம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம் தான். இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர்கள் தான். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே அருமையான வருடம். நல்ல புகழ் கிடைக்கும். உங்களை ஏளனமாக நினச்சவங்கெல்லாம் உங்களை பார்த்து ரொம்பவே புகழ்ந்து பேசுவாங்க. உங்கள் அருமை புரியும். நல்ல லாபம் கிடைக்கும். சரி, நல்ல லாபம் இருக்கே, வீட்டில் இந்த ஒரு சுப காரியம் செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சுப காரியத்தில் தடைகள் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு கடனே கொடுக்கக்கூடாத ராசிகளும் இந்த நீங்கள் மூன்று ராசிகள் தான். கடகம், ரிஷபம், மகரம். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே அடுத்தவர்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதும் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் திரும்பி வரவே வராது. இது போன்ற சிக்கல்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலன்களை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்களும் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செய்தே ஆக வேண்டும். மூன்றாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரர்கள் தான். மகரம் ராசிக்காரர்களுக்குமே இந்த வருடம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஏழரை சனி முடிவடைகின்றது. ஏழரை சனி முடிவடைந்தாலே ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆனாலும் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர இருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் சொந்த தொழில் செய்யும் போது நல்ல லாபம் ஏற்படாது. தொழிலில் ஒரு தேக்கம் ஏற்படும். அது சேமிப்பு உயரும். சுப காரியங்கள்லாம் ஏற்படும். ஆனால் அலைச்சல் அதிகரிக்கும். அதே போல் நல்ல பாசமாக தான் பேசிகிட்டு இருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய ஒரு சில கிரகங்களின் சூழ்நிலையால் நீங்கள் பேசக்கூட வார்த்தை ரொம்பவே கடுமையாக இருக்கும். அதனால அடுத்தவர்கள் வந்து ஐயோ இவரா ரொம்ப அதிகமாக பேசுவார்ப்பா, ஐயோ எரிஞ்சு எரிஞ்சு உழுவார்ப்பா அப்படின்னு உங்கள்கிட்ட பேசுவதே தவிர்த்துருவாங்க. இது போன்ற சூழல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது இந்த பாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக மாறி பல வெற்றிகள் அடையலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.